வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது முப்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர். பொங்கலூர்லேருந்து மேட்டுக்கடை போகிற மெயின் ரோட்லேங்க, தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோடு தானுங்க. இது பொங்கலூர்லேருந்து மேட்டுக்கடை போகிற மெயின் ரோடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் ரூட்டுங்க. இது வண்டி இருக்குது பாருங்கள். இந்த பூமி தான் தார் ரோடு பேஸ்லேயே முப்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதாவது ரெண்டரை ஏக்கராவில் காட்டுக்காரர் முப்பது சென்ட்டை மட்டும் பிரித்து சேல்ஸ் பண்ணுறாருங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம தேவைக்கேற்ப அளந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த பூமி தாங்க. மொத்தம் முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமி பொங்கலூர்லேருந்து மேட்டுக்கடை போகிற ரூட்லேங்க அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில், அதாவது பொங்கலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமிக்கு காட்டுக்காரர் சொல்லக்கூடிய விலை, அதாவது ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. சிறிதாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.